பன்னெண்டு ராசிக்கும் இந்த நான்கு கிரக பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவா உலகளாவிய பொது பலன்கள் இது எப்படி இருக்கும் ஐயா?
ஆரம்ப கால வரலாறையே நீங்க பார்த்தீங்கன்னா சூரியனை போல் சந்திரனும், சந்திரனை போல் செவ்வாயும், செவ்வாயை போல் புதனும், புதனை போல் குருவும், குருவை போல் சுக்கிரனும், சுக்கிரனை போல் சனியும், இது எல்லாவற்றையும் காட்டுறது ராகு கேது கொடுப்பாங்கட்டாங்க. செவ்வாய் வந்து நீச்சத்தில் இருக்கார், இவர் போர் கிரகம். இந்த போர் கிரகத்துக்கு எட்டுல ராகு வர்றார். அப்ப நமக்கு ஜூன் ஆறாம் தேதி தான் செவ்வாய் மாறுறாரு. அப்ப ஜூன் ஆறாம் தேதி செவ்வாய் மாறுற வரைக்கும் பலவிதமான சோதனைகளும் மனிதனுடைய வாழ்க்கையில சனி வந்து இவ்வளவு நாளும் கும்பத்தை வந்து ரெண்டரை வருஷமும், மீனத்தை அஞ்சு வருஷமும், மேசத்தை ஏழரை வருஷமும் கெடுத்தா மனித வாழ்க்கை ஸ்தம்பிச்சு போயிடும், ஒண்ணுமே இருக்காது. தீர்க்க தரிசனங்களும் பூஜைகளும் புனஸ்தானங்களும் அத்தனையும் இங்கே தான் அதிகமாக நடந்திருக்குது. அதனால இது தவபூமி இந்தியா. அதனால இந்த தவபூமியை வந்து தாக்குறதுங்கிறது பன்னெண்டாம் இடத்துல சனி ஏழரை சனியா வர்றதுனால விரயங்கள் வராமல் பார்த்துக்கணும். ஆஃப்டர் மேரேஜ் பொண்ணுக்கு பிறந்த வீட்டு மேலே அதிக கவனம் வரும், பையனுக்கு அவங்க வீட்டு மேலே வரும். அது ரெண்டு பேரும் காமனாக இருந்துட்டு அதுக்கு தான் சமசப்தமம் அப்படின்னு கொடுத்தாங்க. அதுல தவறு வர்ற போது இந்த சனி பகவானுடைய பாதிப்புக்கு ஆளாவாங்க.
அரசியல்ல என்ன மாதிரியான மாற்றங்களை இந்த நான்கு கிரக பயிற்சிகளும் கொண்டு வரும்?
இந்த நான்கு கிரக பயிற்சியில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முதல் பார்க்குற போது இந்த சனி பாதிப்பு இருக்குனாலே சிவனுக்கு தேனபிஷேகம் பண்ணணும். வயதளவு தீபம் போட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா அப்போ சங்கடகர சதுர்த்தி தவறாமல் விநாயகனை கும்பிட்டாங்கன்னா டாப்பில் வந்துடுவாங்க. இது ஒன்று. ரெண்டாவது கணபதி ஹோமம். அவருடைய அருகம்பல் மாலை இருக்கு பாருங்க, அவருக்கு அருகம்பல் மாலை போட்டு அதை வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா அந்த அருகம்பல் காஞ்சிடும். காஞ்ச பிறகு அதை பொடி பொடியாக பண்ணி சாம்பிராணி போடுறீங்க இல்லையா, அந்த சாம்பிராணி தூபத்தில் போட்டு வீட்டில் காட்டிட்டீங்கன்னா ஏவல் பில்லி சூன்ய தீயது கஞ்சிட்டி பொறாமெல்லாம் ஓடிடும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிட ஞானி Om Ulaganathan ஐயா நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம்மா. IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் Om Ulaganathan இன் பணிவான வணக்கங்கள்.
ஐயா நம்மளுடைய சனிப்பெயர்ச்சி பலன்கள் மக்கள் மத்தியில வந்து ஒரு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க சனி பெயர்ச்சி ஆகிற இந்த காலகட்டத்துல இந்த மாதிரியான மாற்றங்கள் உலக அளவுல ஏற்படும்னு சொன்னீங்க. அது இப்ப நடந்துட்டு இருக்கிறத நாங்க எல்லாரும் கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். ஐயா, நாங்க வந்து உங்ககிட்ட குரு பெயர்ச்சிக்கான பலன்கள் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம். எதுக்கு குரு பெயர்ச்சி மட்டும்? சனி பெயர்ச்சி, rahu ketu peyarchi, Guru பெயர்ச்சி எல்லாத்துக்குமான ஒட்டுமொத்த பலன்களையும் சேர்த்தே சொல்லிடுறேன்னு சொன்னீங்க. நிச்சயமா இந்த ஒரு காணொளி எங்களுடைய நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு வரப்பிரசாதமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம். பன்னெண்டு ராசிக்கும் இந்த நான்கு கிரக பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவா உலகளாவிய பொது பலன்கள் இது எப்படி இருக்குங்க ஐயா?
இப்போ நீங்கள் முதல்ல கேட்குற போது சனி பயிற்சி கேட்டிருந்தீங்க. சனி பயிற்சி இருபத்தொம்பது இருபத்தெட்டு இருபத்தொம்பது இருபத்தொம்பதாம் தேதி இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு. அப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க போன தடவை, பஞ்சாங்கம் இப்போ திருநள்ளாறில் வந்து சனி பயிற்சி அடுத்த வருஷம் வச்சுருக்காங்களே, அப்படின்னு கேட்டீங்க. அப்போ பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கம், பல பஞ்சாங்கம் இருக்குது. அதில் திருக்கணிதம் ஒன்று இருக்குது, வாக்கியம் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டை பற்றி நான் சொல்கிற போது உங்களுக்கு சொன்னேன், தெளிவாகவே சொன்னேன், நீங்கள் நல்லா கவனமாக கேட்டீங்க. திருக்கணிதப்படிங்கிறதும் வாக்கியப்படிங்கிறதும் நாள் முழுக்க நடக்கிற ப காரியங்களுக்கு வாக்கியமும், அதே பர்டிகுலர் டைமில் நடக்கிறதுக்கு திருக்கணிதமும். ஆக ரெண்டு பஞ்சாங்கமும் ரெண்டு கண்கள். இந்த ரெண்டு கண்களும் சேர்ந்து பார்க்கக்கூடிய பார்வை ஒன்று தான். அது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே தவிர பெரிய மாற்றம் ஒன்றும் வந்துடாது. அதே நேரத்தில் சனிப்பெயர்ச்சி வந்து நான் உங்களுக்கு சொல்லும்போது இந்த சனிப்பெயர்ச்சி ஆனால் நாட்டில் மிக மோசமான சோதனைகள்லாம் வரும். அது அரசியலில் வரும், நாட்டில் வரும், பூகம்பத்தில் வரும், ஆயுதங்கள் வெடிக்கிறதுல வரும், விமானத்தில் வரும், தரையில் வரும், கட்டட பூமி அதிர்ச்சியில் வரும். எங்கே பார்த்தாலும் இங்கே பூமி அதிர்ச்சி போய் பார்த்துருப்பீங்க. எப்போ உங்களுக்கு வாக்கியம் பஞ்சாங்கமாக திருக்கணிதமானா திருக்கணிதம் வந்து பர்டிகுலர் டைமில் நடக்கிறத சொல்லும், பின் பாயிண்டில். வாக்கியம் வந்து நாள் முழுக்க நடக்கிறத சொல்லும். அதனால் ரெண்டையும் வந்து நம்ம ஒதுக்க முடியாது. ரெண்டும் ரெண்டு கண் தான். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ரெண்டும் சேர்ந்து ஒரு பார்வை பார்க்குற மாதிரி தான் நம்ம கிரகங்களை பார்க்கணும். அப்படி பார்க்குற போது உங்களுக்கு இப்போ சொன்ன அத்தனையுமே உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, நடந்துருக்குது, இனியும் நடக்க போகுது. அப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ஏப்ரலில் சனி பயிற்சி, அடுத்தது பதினாலு Guru பயிற்சி, பதினெட்டு ராகு கேது பயிற்சி. அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்தொம்பது நாளில் இத்தனை கிரக பயிற்சியும் வருது. நாலு கிரக பயிற்சியும் நைன்டீன் டேஸில் நாலு கிரக பயிற்சியும் வருது. அப்படின்னா அப்போ நம்ம வந்து பார்த்துக்கணும். அப்போ நாலு கிரகத்தையும் வரும்போது நம்ம குருவுக்கு ஒருக்கா தனியாக, சனிக்கு ஒருக்கா தனியாக. இப்போ சனி பயிற்சி மேச ராசின்னு எடுத்துக்கிட்டால் உடனே ஏழரை சனின்றுவாங்க. அப்போ சனியை பற்றி பேசும்போது ஏழரை சனி பாதிப்புங்கிற மாதிரி கொண்டு போயிடுவாங்க. அப்போ Guru மாறுறார் இல்லையா, அந்த Guru வந்து எங்கே இருக்கிறார், அவர் என்ன பண்ணுவார், அப்போ ராகு என்ன பண்ணுவார் அப்படிங்கிற போது ஆரம்ப கால வரலாறையே நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரியனை போல் சந்திரனும், சந்திரனை போல் செவ்வாயும், செவ்வாயை போல் புதனும், புதனை போல் குருவும், குருவை போல் சுக்கரனும், சுக்கரனை போல் சனியும், இது எல்லாவற்றையும் காட்டிலும் ராகு கேது கொடுப்பாங்கட்டாங்க.
ஆமாங்க ஐயா.
ஏன்னா சூரிய சந்திரனையே அந்த புள்ளி வந்து மறைச்சிருது கிரகணம்னு. அப்போ அந்த கிரகண காலத்தில் கர்ப்பஸ்திரிக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும், வீட்டில் இருக்கிற பதார்த்தத்து மேலே தர்ப்ப பொருள் போடணும், புதுசாக சமைச்சு தான் சாப்பிடணும், சமைச்சு வச்சா கிரகண பாதிப்பு இருக்கும். அது மட்டுமல்லாது ஆண்டாண்டு காலமாக பூஜைகள் நடக்கக்கூடிய ஆலயங்களை கூட அந்த நேரம் அடைச்சிடுறாங்க. அப்படின்னா ராகு கேதுடைய வேல்யூ எப்படி இருக்குன்னு பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ பாபகிரகமாக இருந்தாலும் கூட அது இருக்கிற இடத்த பொறுத்து தான். இப்போ இன்னுமே ராகு கேது ஆட்சி வீடு கொடுத்துருக்குறாங்க. சிலர் தெரியாமல் விட்டுறாங்களே தவிர ராகுக்கு ஆட்சி வீடு இருக்குது, உச்ச வீடு இருக்குது, நட்பு ராகு கேதுக்கு எல்லாமே இருக்குது. என்ன காரணம்னா அவங்க அந்த திருப்பாற்கடல் கடையிற போது மோகினி அவதாரத்தில் வந்த கிருஷ்ணன் தட்டுனதுனால ரெண்டாக போயிடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆண்டவனை வேண்டி கிரகபதம் வாங்கிடுறாங்க. கிரகபதம் வாங்கிட்டாங்கன்னா இப்போ ராகு வந்து சனியை போல, ராகு வந்து சனி வீட்டில் இப்போ வந்திருக்கார். சனி வீட்டுக்கு தான் கும்பத்துக்கு வர்றார் ராகு பயிற்சி. மீனத்தில் சனி இருக்கார், கடகத்தில் ராகு இருக்கார், மிதுனத்தில் Guru இருக்கார். அப்போ குருவும் சனியும் கேந்திரத்தில் இருக்காங்க.
ராகுவும் கேதுவும் எப்போவுமே சமசமுத்திர ஸ்தானத்தில் தான் வருவாங்க. அப்போ இதெல்லாம் சொல்லும்போது சூரியன்லேருந்து வரிசையாக சொல்லிட்டு கடைசியில் என்ன சொல்கிறாங்கன்னா, ராகு கேதுவை போல். அப்போ ராகை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதை போல் மோட்சஸ்தானத்துக்கு அவர் மோட்சம் அவர். அதனால் இந்த கிரகங்களை ஒப்பிட்டு சொல்லும்போது இன்றைக்கி நாட்டில் செவ்வாய் வந்து நீச்சத்தில் இருக்கார். இவர் போர் கிரகம். இந்த போர் கிரகத்துக்கு எட்டில் ராகு வர்றார். அப்போ நமக்கு ஜூன் ஆறாம் தேதி தான் செவ்வாய் மாறுறாரு. அப்போ ஜூன் ஆறாம் தேதி செவ்வாய் மாறுற வரைக்கும் பலவிதமான சோதனைகளும் கட்டம். கோச்சாரம்ங்கிறதே வந்து உலகத்துக்கு பொதுவான நீர். அன்னைக்கே சொன்னேன், இந்த ராசி பலன்கிறது இன்னைக்கு கிரக பயிற்சி உலகம் பூரா இருக்கிறதுக்கு, ஒரு தனிப்பட்ட நபருக்கு அல்ல. தனிப்பட்ட நபருக்குன்னு எடுக்கிற போது அவருடைய ஜாதகத்தில் அந்த கிரகம் எங்கே இருந்தது, அது இப்போ எங்கே இருக்குது, அவர் ஜாதகத்தில் இருந்த கிரகம் இப்போ எங்கே இருக்குது, அப்போ எங்கே இருக்குது, அந்த ரெண்டையும் மேட்ச் பண்ணோம்னா தான் ஒரு தனி நபருக்கு ஆன்சர் ப்ரூவ் பண்ண முடியும். தோராயமாக இன்றைக்கி சனி மாறிடுச்சு, அதனால மேசராசிக்கே நல்லா இருக்கும் அப்படி சொல்லிட முடியாது. மேசராசிக்கே ஏழரை சனின்றுவாங்க, கும்பராசிக்கே ஏழரை சனின்றுவாங்க. கும்பம், மீனம், மேஷம் மூணுக்கும் இப்போ ஏழரை சனி இருக்குது. கும்பத்துக்கு ரெண்டரை வருஷம் இருக்குது, மீனத்துக்கு அஞ்சு வருஷம் இருக்குது, மேஷத்துக்கு ஏழரை வருஷம் இருக்குது. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சனி வந்து இவ்வளோ நாளும் கும்பத்தை வந்து ரெண்டரை வருஷமும் மீனத்தை அஞ்சு வருஷமும் மேஷத்தை ஏழரை வருஷமும் கெடுத்தா மனித வாழ்க்கை ஸ்தம்பிச்சு போயிடும், ஒன்றுமே இருக்காது. அப்போ அதுக்காகவா ஒரு கிரகத்தை படைச்சிருப்பார் இறைவன். எப்பவுமே பிளானட்டுங்கிறது கிரகங்கள் இறைவனால் படைக்கப்பட்டது. அது பூமியோட ஒன்றா சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்போ படைப்பு கடவுள் யாரோ அவர்கிட்ட தான் போய் நம்ம சரணடையணும்.
ஐயா, இப்ப இந்த போர் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற இந்த வேளையில வந்து இந்த போரோட முடிவு அப்படிங்கிறது எப்பக்குள்ள வரும்? இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
முடிவு வந்து நீங்கள் எப்பவும் தெரிஞ்சுக்க, இந்தியா வந்து தவபூமி. இது யாராலும் தவபூமி தவபூமி கிட்ட மோதி பார்த்த எல்லாரும் தோற்று போயிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந்தியாவை ஜெயிச்சவங்க யாரும் இல்லை. ஏன்னா இது தவபூமி. இங்கே தான் ஆன்மீகம் வந்து கொடிகட்டி ஆண்ட காலம். மகான்களும் ஞானிகளும் தீர்க்க தரிசனங்களும் பூஜைகளும் புனஸ்தானங்களும் அத்தனையும் இங்கே தான் அதிகமாக நடந்திருக்குது. அதனால இது தவபூமி இந்தியா. அதனால இந்த தவபூமியை வந்து தாக்குறதுங்கிறது யாரோ தாக்குனாங்க, உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா
வரலாறு பார்த்தீங்கன்னா வரலாறுங்கிறது நடந்து முடிஞ்சது, நடக்க போகிறது என்னங்கிறது தான் கோச்சாரம்.
ஐயா, இப்ப நீங்க நடக்க போறதுன்னு சொன்னதுனால இந்த வேளையில அரசியல்ல என்ன மாதிரியான மாற்றங்களை இந்த நான்கு கிரக பயிற்சிகளும் கொண்டு வரும்?
இந்த நான்கு கிரக பயிற்சியில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முதல் பார்க்குற போது சுபகிரகமாக Guru வை எடுத்துக்கிறோம். Guru வந்து ஒரு ராசிக்கு எங்கே இருக்கார்? இப்போ சிம்ம ராசிக்கு உங்களுக்கு அஷ்டம சனின்பாங்க. நம்ம வந்து ஒரு ராசின்னு சொன்னோம்னா அந்த ராசிக்காரர் மட்டும் பார்ப்பாங்க. பல ராசி நம்ம கலக்கிற போது பல ராசிக்காரர் பார்ப்பாங்க. அப்போ சிம்மத்துக்கு உங்களுக்கு பதினொன்று Guru வர்றார், அது அருமையான வீட்டுக்கு தான் வர்றார். பதினொன்றில் Guru ரொம்ப சிறப்புன்னு தான் சொல்லணும். ஆனால் எட்டில் சனி இருக்கார். எட்டில் இருக்கிற சனி கொடுப்பு கெடுப்பாரா அல்லது பதினொன்றில் இருக்கிற Guru அதை தடுத்து காப்பாற்றிடுவாரா? அப்படின்னா இப்போ Guru வர்றதும் பாபகிரக வீட்டில் தான் இருந்ததும் பாபகிரக வீடு ரிஷபத்தில், இப்போ மிதுனத்துக்கு வர்றதும் பாபகிரக வீடு. அப்போ ரெண்டுலேயும் Guru பாபகிரக வீட்டுக்குள்ளே வர்ற போது கொடுக்கு அவருடைய வாக்குகள் எடுபடாது. ஏன்னா நீங்கள் நீங்கள் நல்லது சொல்லி பாருங்க, உடனே கேட்டுக்குவாங்களா? ஒன்றும் வேண்டாம், கொஞ்ச நேரம் செல்லு பார்க்காம இருக்கனாலே கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற போது Guru பேச்ச புதனோ சுக்கரனோ கேட்க மாட்டாங்க.
அப்போ என்ன, பதினொன்றில் Guru இருந்து கொடுக்கக்கூடிய பலனை கூற சிம்மராசி அடைய முடியாமல் போகும். அப்போ நம்ம பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அஷ்டம சனி சிம்மராசிக்கு. அப்போ இந்த அஷ்டம சனி கெடுத்துருவாரான்னா அவர் இருக்கிறதே Guru வீடு தான். அப்போ என்னென்னா நம்ம வந்து விநாசகாலே விபரீத புத்தின்னு அந்த நம்ம ஒரு விஷயத்தை பேசும்போது எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பதை யோசிச்சு நிதானிச்சு இதை பேசுகிறாமா, இதோட பின்விளைவு என்னாகும் அப்படின்னு பேசும்போது நீங்கள் அவசரமான பேச்சுனால வர்ற கஷ்டங்களை கொடுக்கறது தான் இப்போ குருவினுடைய இந்த சனி எட்டில் இருக்கிறது. பன்னெண்டு ராசியிலையுமே மேச ராசிங்கிறது முதல் ராசி. இப்போ நம்ம நாலு கிரகத்தையும் வரும்போது வருஷம் ஒரு அஷ்டம சனின்னா அப்புறம் அர்த்தாஷ்டம சனி, ஜென்ம சனி, குடும்ப சனி, இப்படி வரிசையாக வரணும். இங்கே சனிங்கிறவர் யாருன்னா சனி சனி சரண், சனி மெதுவாக நடந்து வர்றவர். அதனால தான் அவருக்கு ரெண்டரை வருஷம், குருவுக்கு ஒரு வருஷம், ராகுக்கு ஒன்றரை வருஷம். அப்போ இந்த மெதுவாக நடந்து வர்றதுனால அவருடைய பலன் வந்து ஸ்லோவாக இருக்கும், மெதுவாக இருக்கும். அப்போ அவர் வந்து கெடுக்கிறதுக்காக வர்றதில்ல, அவருக்கு போட்டிருக்கிற உத்தியோகம் அது. பகவான் வந்து நீ வந்து எங்கே தப்பு நடக்குதோ, யார் தர்மத்துக்கு விரோதமாக நடக்கிறாங்களோ, யார் அதர்மத்தை தலை தூக்கி நடத்துகிறாங்களோ, தன்னால் எல்லாம் நடக்கும் நான்கிற வார்த்தையை யார் சொல்கிறாங்களோ அங்கே நீ போ, அவங்கள மாற்றணும். அதுக்காக அவருக்கு அந்த உத்தியோகம் போட்டிருக்காங்க. இப்போ காவல்துறை கொடுத்துருக்கிறாரா குற்றவாளியை பிடிக்க, நீதித்துறை கொடுத்துருக்கிறாரா நியாயமாக விசாரித்து தீர்ப்பு சொல்ல, வைத்தியத்தை கொடுத்துருக்கிறாரா நோயை கண்டுபிடிச்சி வைத்தியத்தை குணப்படுத்த, அப்படி கிரகங்களுக்கு ஒரு ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அந்த போர்ட்போலியோ அவங்கவுங்க போர்ட்போலியோவை அவங்கவுங்க கரெக்டாக சரி, இன்னொரு போர்ட்போலியோக்குள்ளே நுழையக்கூடாது. அப்போ சனி பகவான் வந்து மேசராசிக்கு இப்போ பன்னெண்டுல இருந்தால் ஏழரை சனி தான். ஏழரை சனிக்கு பயப்படணுமான்னா இல்லை, எண்ணத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். பன்னெண்டாம் இடத்துல சனி ஏழரை சனியாக வர்றதுனால விரயங்கள் வராமல் பார்த்துக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு கொஞ்சம் பணம் விரயமாகும்னு இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும், அந்த சுபகாரியமாக அதை மாற்றிடணும். இந்த நேரம் நமக்கு கொஞ்சம் பணம் விரயமாகும்னா அப்போ ஒரு இடம் வாங்குறதோ, ஒரு வீடு கட்டுறதோ, ஒரு கல்யாணம் பண்ணுறதோ, ஒரு ஜுவல்ஸ் வாங்கி, இப்படி ஏதாவது ஒரு பாதுகாப்பு பண்ணிடுறாங்க. அதுக்காக தான் விரயம் சுப விரயமாக்கணும். அதுதான் ஜோதிட சாஸ்திரம். விரயமாகுங்கிற பொருள் அல்ல, விரயத்தை சுப விரயமாக்கிங்கன்னு சொல்கிறது தான் பன்னெண்டு இருக்கிற சனியனுடைய வேலை.
ஐயா, இப்ப பொதுவா வந்து இந்த நான்கு கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது குடும்பங்கள்ல எப்படி இருக்குங்க ஐயா? குடும்பங்கள்ல ஒற்றுமை அந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி இருக்கும்?
அது நாலு கிரக பயிற்சி ஆகும்போது அந்த குடும்ப ஃபேமிலியில் யாரோட திசாபுத்தி, இந்த நாலு கிரகத்தில் ஒரு ஃபேமிலி, இப்போ மேச ராசின்னு வச்சுக்க, அதுக்கு சனி திசை நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, சனி அந்தரம் நடக்குதான்னு பார்க்கணும். அது எவ்வளோ நாள் இருந்திருக்குது, அவங்க பிறக்கும் போது என்ன நட்சத்திரம். நீங்கள் முதல்ல எடுத்துக்கும் போது ஜென்ம நட்சத்திரம், ஒரு ஒரு நட்சத்திரம் தான் இம்பார்ட்டன்ட். இப்போ கூட கேரளாவில் திருவோண நட்சத்திரத்தெல்லாம் திருவிழாவே கொண்டாடுறாங்க. அதே மாதிரி ஆண்டாளுக்கு பூரத்தில் தான் கொண்டாடுறோம். இப்படி ஒவ்வொரு தேவதைகளுக்கே நான் திரு சிவனுக்கு திருவாதிரை, விஷ்ணுக்கு திருவோணம், அப்படி ஒவ்வொன்றா வைகுந்தனுக்கு ஆயில்யம், விநாயகருக்கு அஸ்தம், அப்படி தேவதைகளையே நட்சத்திரம் பிடிக்க போகிறோம். திதியும் நட்சத்திரமும் தான் நம்ம ஆளுது. திதி நட்சத்திரம் யோக கரணம் தான் நம்ம ஆளுது. அது சரியாக அவங்களுக்கு எது இருந்ததுன்னு தெரியணும். இந்த கோச்சாரம் காமனை சொன்னால் மேசராசிக்காரர்களுக்கு பன்னெண்டுல சனி வந்திருக்கிற போது இடமாற்றம், முதல்ல ஒரு இடத்த கண்டிப்பாக மாற்றணும். இடமாற்றம் அவங்களுக்கு இந்த டைமில் ரொம்ப நல்ல. ரெண்டில் Guru இருக்கார். மேசராசிக்காரர் இடமாற்றம் பண்ணாங்கன்னா அந்த ரெண்டில் இருக்கிற குருவோட பலனை அனுபவிப்பாங்க. இப்போ அவர் பதினாலாம் தேதி மூணுக்கு வந்துடுவார். மூணுக்கு வந்துட்டாருன்னா பலன் அளிக்க மாட்டார். ரெண்டில் இருக்கிற போது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், நேத்திரஸ்தானம் இதுல எல்லாம் இருக்கார். ஆனால் பாபகிரக வீட்டில் இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கிறவங்க சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும் எப்போவுமே. அதுக்கு ஒரு சாஸ்திர விதி என்ன சொல்கிறோம் நாங்கங்க, எப்போவுமே ஒரு பெண் ஒரு வீட்டுக்கு வாழ்க்கப்பட்டால் புகுந்த வீட்டை வளர்த்துனா பிறந்த வீடு தானே வளரும். அதே மாதிரி ஆண் புகுந்த வீட்டையும் பிறந்த வீட்டையும் சமமாக பார்த்தா இந்த குடும்பமும் நல்லா இருக்கும். அதுக்கு தகுந்தபடி அவங்க நடந்துக்கணும். அதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் பத்து பொருத்தத்தில் சம்மந்தி பொருத்தம்னு ஒரு பொருத்தம் இருக்குது. அதை பார்க்குறோம். இந்த ப சம்மந்தி பொருத்தம் இல்லைன்னா கல்யாணத்துக்கு பின்னால் ரெண்டு வீட்டாரும் ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு கஷ்டம் வந்துடும். எப்போவுமே பொண்ணு வந்து பிறந்த வீட்டு பக்கம் தான் இருப்பாங்க. நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. அவங்க வீட்டில் இருக்கிற வரைக்கும் அதை பற்றியே கவனிச்சுக்க மாட்டாங்க யாரும். ஆஃப்டர் மேரேஜ் பொண்ணுக்கு பிறந்த வீட்டு மேலே அதிக கவனம் வரும், பையனுக்கு அவங்க வீட்டு மேலே வரும். அது ரெண்டு பேரும் காமனாக இருந்துட்டு அதுக்கு தான் சமசப்தமம் அப்படின்னு கொடுத்தாங்க. அதில் தவறு வர்ற போது இந்த சனி பகவானுடைய பாதிப்புக்கு ஆளாவாங்க. அப்போ நம்ம சனி பன்னெண்டில் இருக்கிற போது என்ன செய்யணும்? நாலாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்கார். மேசராசி எங்கே இருந்தாலும் அவங்க வீட்டில் தாயாரை பாதிக்கும். இந்த தாயாரை பாதிக்கும் போது யார் காப்பாற்றணும்? Guru அடுத்து எந்த வீட்டுக்கு வர்றாரோ அந்த புதன் காப்பாற்றணும். மேசத்தில் ரிஷபத்துக்கு Guru வந்தோடனே எல்லா மேசராசிக்காரர்களுக்கும் நாலில் செவ்வாய் வந்தபோது பாதிப்பை கொடுத்துரும். ஆனால் அந்த Guru வந்து யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த யோகத்தை நம்ம பயன்படுத்திக்கிறோம். இப்போ சுக்கிரன் வீட்டில் Guru இருக்கார். நான் சொன்னேன் உங்களுக்கு, Guru சுக்கிரன் வீட்டுக்கு வந்திருக்கார். அதனால சுக்கிரனுடைய வெள்ளியும் குருவுக்குடைய தங்கமும் விலை ஏறும்னு. ஏற்சா இல்லைங்களா? ஆ, இன்னும் எங்கே போகணும்னு தெரியாது.
ஏறிக்கிட்டே இருக்கு இப்போ வரையும்.
இறங்குற மாதிரி காட்டுவாங்க. இறங்குச்சுன்னு போய் வாங்கினா பின்னாடியே ஏறிடும். அதுக்கு என்ன காரணம்? Guru சுக்கிரன் வீட்டில் இருந்ததுனால. அடுத்து புதன் வீட்டுக்கு வர்றாரு. புதன் வீட்டுக்கு வர இந்த வெள்ளியும் தங்கமும் விலை ஏறுறதுல புதன் வீட்டுக்கு வந்தால் கொஞ்சம் முன்னுக்கு பின்ன இருக்கும். ஆனாலும் இறங்கி பெருசாக இறங்கிடும்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஒன்று, பூமிக்காரன் செவ்வாய் நீச்சம். ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் ரியல் எஸ்டேட் நல்லா இருக்காது. ஏன்னா மேசம் செவ்வாயுடையது. இப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க எல்லாமே ஜூனுக்கு பின்னால், ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் நீச்ச வீட்டிலேருந்து மாறணும். அப்போ கடகராசியில் செவ்வாய் இருக்கார். நீங்கள் ஒரு ராசிக்காரர்னு சொல்லும்போது இந்த ராசியை அவங்க பார்த்துக்கணும். பன்னெண்டு ராசியும் சேர்ந்தா போல் அந்த வீட்டில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க.
நான் மேசராசிக்கு ஏழரை சனி, மீனராசிக்கு ஏழரை சனி, கும்பராசிக்கு ஏழரை சனின்னா அந்த வீட்டில் ஏழரை சனி இல்லாத ஒரு குழந்தை இருந்தால், ஒரு கணவனோ மனைவியோ அப்பாவோ அம்மாவோ குழந்தையோ ஏதாவது ஒன்று பேரன் பேத்தி யாராவது ஒருத்தர் அந்த பாதிப்பை தடுக்கிற ராசியில் அந்த வீட்டில் இருந்துட்டா இங்கே நான் சொன்னது பலிக்காது, அந்த ராசி காப்பாற்றிடும். அப்போ இது மேச ராசிக்கு ஏழரை சனின்னு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் அது வந்து சுப விரயமும் மாற்றிக்கணும்.
நிச்சயமா.
இந்த மேச ராசிகளுக்கு இப்போ கல்யாணம், வீடு, குடும்பம், தொழில், கல்வி இதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். அந்த மாதிரி சுப செலவு பண்ணணும். இவங்களுக்கு இப்போ கல்யாண காரியங்கள் எந்த காரியங்கள் இருந்தாலும் ஏழரை சனியில் கர்ப்பம் இருந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏழரை சனியில் ஒரு ஏழரை சனியில் கல்யாணம் வச்சா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து வைக்கணும். அதே மாதிரி கர்ப்பவதிகள் வந்து ரொம்ப ஜாரம், அவங்கள வந்து ஒரு குழந்தை மாதிரியே பார்த்துக்கணும், இல்லாட்டி தொந்தரவு அதிகமாகும். அந்த மாதிரி கர்ப்பஸ்திரீகளும் கல்யாணமாக வேண்டிய திருமணங்களும் ஏழரை சனி நடக்கும்போது அதுக்காக ஏழரை வருஷம் கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியுங்களா? அப்போ என்னென்னா அதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். அந்த பரிகாரத்தை அவங்க பண்ணிக்கணும்.
கண்டிப்பாங்க.
அதை பண்ணிக்கிட்டால் எந்த பாதிப்பும் வராது.
நிச்சயம்.
அப்போ என்னென்னா சனி பகவானுக்கு அல்லது சிவன், எல்லாமே கடவுள்கிட்ட தான். சிவனுக்கு சில நெய் தீபம் போடுறது, சில ப அர்ச்சனை பண்ணுறது, இது மாதிரிலாம் இருக்குது. அப்போ இந்த சனி பாதிப்பு இருக்குனாலே சிவனுக்கு தேன் அபிஷேகம் பண்ணணும். தேன் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவங்க வயதளவு தீபம் வயதளவு தீபம் போட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா நல்ல நன்மை கொடுக்கும்.
கண்டிப்பா.
இந்த வயதளவு தீபம் தினம் போடுறதில்லை, அவங்க நட்சத்திரத்தை அன்னைக்காவது போடணும்.
ஐயா, இப்ப வயதளவு தீபம் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு வயசு இருக்குன்னா ஒண்ணு, அறுபது எழுபதுன்னா அந்த மாதிரி போடணுங்களா ஐயா?
நூறு வயசு இருந்தாலும் நூறு தீபம் தான் போடணும். ஒரு வயசு இருந்தால் ஒரு தீபம் போட்டால் போதும், ரெண்டு வயசு இருந்தால் ரெண்டு தீபம்.
ஐயா, பொதுவா கோவில்ல வந்து ரெட்டப்படை ஒத்தப்படை இப்படி தீபம் போடணும்னு சொல்லுவாங்க.
அது முருகனுக்கு ஆறு தீபம். அந்த மாதிரி அந்தந்த கிரகம் உங்களுக்கு எந்த கிரக பாதிப்பு இருக்குதோ அந்த கிரகத்தினுடைய எண்ணிக்கையும் வயதையும் வச்சு தீபம் போடணும்.
கண்டிப்பாங்க ஐயா.
அது அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது தான் தெரியும், பொதுவாக சொல்ல முடியாது.
நிச்சயமா. கண்டிப்பா.
இப்போ பொதுவாக இப்போ மேசராசி செவ்வாய் முருகன் தான். முருகனுக்கு ஆறு தீபம் போடணும். அதை வந்து அதே மாதிரி சஷ்டி கவசம் படிக்கணும். இப்போ அந்த மாதிரி தான் அந்த கிரகத்துக்கு அதிபதி யாரோ, செவ்வாய் மேசராசிக்கு முருகன் தான் அதிபதி அங்காரகனுக்கு. அப்போ அவரு கொடுத்தாருன்னா ஆறு கெடுக்க முடியாது. அப்போ முருகனுக்கு என்னென்னா ரெண்டு அலங்காரம் இருக்குது பாருங்க. செவ்வாய்க்கு செவ்வாய்க்கு முருகன்னா ஆண்டி அலங்காரம் இருக்குது, அரசு அலங்காரம் இருக்குது. அப்போ அவரை வழிபட்டால் ராஜ வாழ்க்கை, இல்லைன்னா ஆண்டி வாழ்க்கை. அப்போ வழிபடணும், இறை வழிபாடு தான் அதுக்கு பரிகாரம். பெற்றவங்களை மதிக்கணும். மொதல் மொதல் மேசராசிக்காரருங்க தாய் தகப்பன் மனம் நோகாமல் பார்த்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்போ அவங்களுக்கு பெரிய முன்னேற்றம். ஏன்னா உங்களுக்காக கும்பிட்றவங்க உங்கள் அப்பா அம்மா தான். தம் புள்ள நல்லா இருக்கணும்னு தான் தாய் தகப்பன் நினைப்பாங்க, வேற யாரையும் நினைக்க மாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் நல்லா இருக்காங்கன்னு நினைப்பாங்க. அப்போ அம்மா அப்பாவை நீங்கள் நினச்சாலே அவங்க உங்களுக்காக நினைக்கிற போது பலன் வந்துடும். மேசராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள் எல்லாம் வரும், சகோதரங்களில் வரும், குடும்பத்தில் வரும், எல்லாத்துலேயும் வரும். எச்சரிக்கையாக பாதுகாப்பாக இருந்துக்கணும். கேளுங்க,
வேற எந்த ராசிகள் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க ஐயா?
கவனமாக இருக்க வேண்டிய ராசி மிதுன ராசிக்கு பத்தில் சனி வந்திருக்காரு.
பதவியில் கவனமாக இருக்கணும். மிதுனத்துக்கு பத்தில் வந்திருக்கிறனால பதவியில் அதிகாரத்தில் இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம நாள் பூரா காலம் பூரா என்ன செஞ்சாலும் தாக்காது. இந்த நேரத்தில் சின்ன தப்பு சம்மந்தமே இருக்காது. சின்ன தப்பு செஞ்சால் கூட தொலைச்சி போடுவோம். வேலைக்கு இடைஞ்சல் வரும், உத்தியோகத்தில் வரும், உத்தியோக பளு அதிகமாக இருக்கும். எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்களோ அதை விட ஒரு ஆள் வேலையை அஞ்சாள் செய்கிற மாதிரி இருக்கும். அது மிதுன ராசிக்கு. அந்த மிதுன ராசிக்கு அந்த மாதிரி. அதனால் மிதுன ராசிக்காரங்க தொழிலில், பதவியில், தொழிலில், வியாபாரத்தில் எதுலனாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஐயா, இந்த நான்கு கிரக பயிற்சியுடைய பலன்களும் ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னா அது எந்தெந்த ராசிகளுக்குங்க ஐயா?
நானும் அருமையாக இருக்கிற ராசி சொல்லிடுவேன். சொல்லிட்டா மற்ற ராசிக்காரங்க மனசு புண்படக்கூடாது இல்லையா? அதுக்காக எல்லா ராசிக்குமே நல்லது தான். அந்தந்த கிரகங்களுடைய பாதிப்புக்கு தகுந்த தேவதையை வழிபட்டுட்டான். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. மிருகசீரிஷம், மகம், சுவாதி, அனுஷம் இந்த நாலு நட்சத்திரத்தில் பிறந்துட்டா ஒன்றுமே உங்களுக்கு பார்க்க வேண்டாம். அது மகா நட்சத்திரம்னு. கல்யாணமோ, காரியமோ, வியாபாரமோ, தொழிலோ, இந்த நாலு நட்சத்திரக்காரர் தோல்வியே காணாத ராசி பாருங்க. மிருகசீரிஷம், மகம், சுவாதி, அனுஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா எதிர்பாராமல் அனுஷ நட்சத்திரம் நாட்டையே என்னைக்கு ஆள்றாரா இல்லையா? மக நட்சத்திரம் நாடாண்டாங்களா இல்லையா? மிருகசீரிஷம் நாடாண்டாரா இல்லையா? மிருகசீரிஷம், மகம், சுவாதி, நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த நாலு நட்சத்திரத்தை மகா நட்சத்திரம் இருக்காங்க. இவங்களுக்கு பொருத்தம் பார்க்குறதோ, ஒரு காரியம் செய்கிற போது பார்க்குறதோ, ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அவங்க அவங்க தொடர்பு இருந்தாலே அவங்க ஹைலைட் தான். அது யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட தொடர்பு இருந்தால் மிருகசீரிஷங்களும் கெட்டு போக மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும் யார் மிருகசீரிஷம், அவர் கூட இருந்தவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு. நாட்டோட தமிழின தலைவராக வந்துட்டார். அதுக்கப்புறம் மகம், மகமும் எதிர்பாராம ஒரு அரசியல் சிம்மாசனம் ஏறிட்டாங்க இல்லைங்களா? சுவாதி இயற்கையாகவே முத்து, அபரிமிதமான யோகம். அனுசமும் இவங்க எல்லாருடைய இந்த நாலு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இருந்து சக்கரவர்த்தி ஆனவங்க. சக்கரவர்த்தியாக பிறந்து சக்கரவர்த்தி ஆகலை. அப்போ என்னன்னா அந்த நாலு நட்சத்திரம் மகா நட்சத்திரம் விட்டாங்க. இவங்களுக்கு எதையும் பார்க்க முடியாது. இவங்க தொடர்பு யாரோட இருந்தாலும் அவங்க நல்லா இருப்பாங்க. அதனால அந்த நாலு நட்சத்திரத்துக்கு பார்த்தா சொல்லிட்டோம். ஏன்னா ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிக்கிறேன், நட்சத்திரம் இம்பார்ட்டன்ட். திதியும் நட்சத்திரம், யோக, கரணம், இது நாலும் சரியாக இருக்கணும். கரணம் தப்பினால் மரணம். அடுத்தது நீ கேட்குற யார் உயர்ந்த ராசி அப்படின்னா சிவனுடைய வாகனமான ரிஷபராசி. நம்பர் ஒன் ரிஷபராசி, கோல்டு, தங்கம்னு வச்சுங்க. அடுத்த துலா ராசி டைமண்ட், சரிங்களா? மகர ராசி, இந்த தங்கத்தையும் இந்த டைமண்டையும் இணைச்சு போடுற ராசி. எப்படி இருக்கிற பார்த்துக்கிட்டு மூணு ராசி. அப்போ இந்த மூணு ராசிக்காரர் ஒரு வீட்டில் இருந்தால் அவங்களோட தொடர்பில் இருக்கிறவங்களும் நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. சங்கடகர சதுர்த்தின்னு இருக்குது. சங்கடகர சதுர்த்தியில் விநாயகனை கும்பிட்டா விநாயகனை சனி பிடிக்கலையே. அப்போ சங்கடகர சதுர்த்தி தவறாமல் விநாயகனை கும்பிட்டாங்கன்னா டாப்பில் வந்துடுவாங்க. இது ஒன்று. ரெண்டாவது கணபதி ஹோமம். அவருடைய அருகம்பல் மாலை இருக்கு பாருங்க. அவருக்கு அருகம்பல் மாலை போட்டு அதை வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டா அந்த அருகம்பல் காஞ்சிடும். காஞ்ச பிறகு அதை பொடி பொடியாக பண்ணி சாம்பிராணி போடுறீங்க இல்லையா, அந்த சாம்பிராணி தூபத்தில் போட்டு வீட்டில் காட்டிட்டீங்கன்னா ஏவல், பில்லி, சூன்யம், தீயது, கஞ்சிட்டி, பொறாமெல்லாம் ஓடிடும். ரெண்டாவது சஷ்டி.
செவ்வாய் இருக்கிறனால சக்தி கவசம் படிச்சுக்கிட்டு வரணும். அது ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு செய்யும். அப்போ உங்களுக்கு எந்த தோல்வியும் அந்த ஏழரை சனியில் வராது. நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் இப்போ இருந்தால் ஏழரை சனி அவர் வேலையை காட்டத்தான் செய்வார். அவர் யாரெல்லாம் தாக்க மாட்டாங்க, அவங்க காலடியில் போய் நம்ம விழுந்துடணும். அதுக்கடையில் முருகனுக்கு தீபம் போடலாம். அவர் ஆறு முகம், அதனால் ஆறு தீபம் போடலாம். அது அது எந்த இதில் வேணாலும் இப்போ நம்ம கடுகு எண்ணெயில் போடுறாங்க, சிலர் நெய்யில் போடுறாங்க, நல்லெண்ணெயில் போடுறாங்க, இப்போ மஞ்சள் எண்ணெய்னு கலந்து போடுறாங்க. எல்லா தீபமும் நெய்யுக்கு அப்புறம் தான் மற்றதெல்லாம். மற்றதெல்லாம் பரிகாரம். தாந்திரிக பரிகாரத்துக்கு கடுகு தீபம், சாதாரண பரிகாரத்துக்கு நல்லெண்ணெய் தீபம், மகாலட்சுமி லட்சுமி கடாட்சத்துக்கு நெய் தீபம்.
நான்கு கிரக பெயர்ச்சிகளும் பொதுவா இந்த உலக அளவுல எப்படி இருக்க போகுது, தமிழக அளவுல எப்படி இருக்க போகுது, அரசியல் என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுது, குடும்பத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, யார் யார் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை இந்த நான்கு கிரக பெயர்ச்சியினுடைய பொது பலன்களா எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்கய்யா.
வணக்கம்.